ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அன்பின் வாழ்த்துக்கள். உங்க எல்லாரையும் அக்காவின் ஆலோசனைகள் ப்ரோக்ராம்ல சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். வாங்க, இன்னைக்கான கேள்வியை நம்ம எல்லாருமே அக்காட்ட போய் ஆலோசனைகள் கேட்கலாம்.
பிரைஸ் லார்ட்க்கா. உங்ககிட்ட ஒரு கொஸ்டின்க்கா.
சொல்லுங்க.
ஒன்றும் இல்லைக்கா, நம்ம இப்போ நான் ஊழியத்துக்கு போயிட்டு வந்தேன். அங்கே நிறைய பேருக்காக ஜெபம் பண்ணோம். ஸோ நாங்கள் போகிற எல்லா இடத்துலையுமே ஜெபம் பண்ணுறேன். அவங்க எல்லாருக்குமே கர்த்தர் ஏதாச்சும் ஒரு அற்புதத்தை உடனே என் கண்ணு முன்னாடியே செஞ்சிடறாரு. சில பேர் அதுக்கப்புறமா கூட நீங்கள் ஜெபம் பண்ணிட்டு போனீங்க, எனக்கு கர்த்தர் இந்த மாதிரி மிராக்கள் செஞ்சுட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஆனால் நான் எனக்காக ஜெபம் பண்ணுறேன் அப்படிங்கிற சில விஷயங்கள் வந்து உடனே நடக்க மாட்டேங்கி. சில விஷயத்துல அது நடக்குமா நடக்காதான்னு சந்தேகமாயிருது. ஏன் அப்படிலாம் நடக்குக்கா?
பொதுவா ஒரு நம்மளுடைய ஜெபத்துக்கு ஏசப்பா கிட்ட இருந்து எப்படி ஆன்சர் கிடைக்குது அப்படிங்கறத கட்டாயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். மூணு வகையில அந்த ஆன்சர் கிடைக்கும். ஒண்ணு, உடனே ரிப்ளை. நான் ப்ரேயர் பண்ணி முடிச்ச உடனே ரிப்ளை, நீங்க ப்ரேயர் பண்ணி முடிச்ச உடனே ஆன்சர் கிடைச்சிருச்சு, நீங்க இப்படி சொல்லிட்டு போன உடனே அது அப்படியே நடந்துருச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. நம்மளோட லைஃப்லயுமே சம்டைம்ஸ் அப்படி இருக்கலாம். ரெண்டாவது லேட் ரிப்ளை. சில நேரம் நம்ம ஆண்டுட்டு ப்ரேயர் பண்ணுவோம், அவர் கேட்காரா கேட்கலையா எதுவுமே தெரியாது. ஆனா கொஞ்சம் லேட்டா நம்ம லைஃப்ல ரிப்ளை கிடைக்கும் அதுக்கு. மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம ப்ரேயர் பண்ணியிருப்போம், ஆனா பண்ணுனதுக்கு மாறா நடந்துரும். சிலர் சொல்லுவாங்க, நான் இப்படி ஜோம் பண்ணேன், இதை தான் ஆண்டவர்கிட்ட கேட்டேன், ஆனா ஆண்டவர் எனக்கு இதை செய்யாம இப்படி செஞ்சுட்டாரே, நான் ஜோம் பண்ணது எல்லாமே வேஸ்ட்டு, நான் ப்ரேயர் பண்ணது எல்லாமே வேஸ்ட். இப்படிலாம் மூணு வகையில எல்லாருமே அவங்கவுங்களுடைய மைண்டை வச்சிருப்பாங்க. மூணு வகையில எல்லாருக்குமே ஆன்சர்ஸ் கிடைச்சிருக்கலாம். இந்த ஆன்சர்ஸ் எதை பொறுத்து யாரை பொறுத்து அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் எனக்காக பண்ற ப்ரேயரும் நான் மற்றவங்களுக்காக பண்ற ப்ரேயரும் எப்பயுமே ஈக்குவல் கிடையாது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் எனக்காக ஒரு ப்ரேயர் பண்றேன். ஒரு உதாரணத்துக்கு எனக்கு வந்து பயங்கரமான தலைவலி இருக்கு, என் தலைவலி போகட்டும்னு சொல்லி நான் பண்ற ப்ரேயரும், இன்னொருத்தங்களுக்கு ஒரு தலைவலி இருக்கு, அந்த தலைவலி போகட்டும்னு பண்ற ப்ரேயருக்கும் கட்டாயம் டிஃபரன்ஸ் உண்டு. ஏன்னா ஒரு ஜெபம் மட்டும் எல்லாத்தையும் நிறைவேற்றாது, ஒரு ஜெபம் மட்டும் எல்லா டைமும் சூட்டபிள் கிடையாது. ஜெபத்தோட ஃபெய்த் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். The same அந்த ஃபெய்த்தோட சேர்ந்த கிரியைகள் கட்டாயம் இருக்கணும். விசுவாசமும் விசுவாசத்தினால் வரக்கூடிய கிரியைகளும் கட்டாயம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒருத்தங்க வந்து ரொம்ப உடம்பு சரியில்லை, ஒருவேளை இந்த கிட்னி ஸ்டோன் அது மாதிரி இருக்கிறவங்க, அல்லது ஏதாவது கேன்சர் கட்டியில இருக்கிறவங்க, அவங்க எல்லாருமே ஜெபிக்கிறதுக்காக யாரையாவது தேடுவாங்க. பட் அவங்களோட இருதயத்துல ஃபெய்த் பயங்கரமா இருக்கும். ஒருத்தங்க வந்து எனக்கு ஜெபம் பண்ணுவாங்க, எனக்கு விடுதலை கிடைச்சிரும். நான் போய் ஒருத்தங்கிட்ட கேட்டு, இவங்க ஒரு உதாரணத்துக்கு சில பெரிய பெரிய கூட்டங்கள்லாம் பார்ப்பாங்க, பார்த்தோம்னா நமக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்க போய் ப்ரேயர் பண்ண உடனே டெலிவரன்ஸ் நடந்துரும். அது மேல உள்ளவங்க மேல இருந்து பண்ணக்கூடிய ப்ரேயர் மட்டும் கிடையாது, அவங்களோட பயங்கரமான ஃபெய்த் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்கிறத மறந்துடக்கூடாது. ஸோ நான் ஒருத்தங்களுக்காக ப்ரேயர் பண்ணும்போது ஏற்கனவே அவங்க பயங்கர ஃபெய்த்தில் இருக்காங்க. ரெண்டாவது அந்த ஃபெய்த்னாலதான் ப்ரேயருக்கே வந்திருக்காங்க. நான் ப்ரேயர் பண்ணா கட்டாயம் ஏசப்பா எனக்கு செஞ்சிருவாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்களுக்கு கட்டாயம் நம்மளுடைய ப்ரேயர் ஒரு பூஸ்ட் மாதிரி இருந்து கட்டாயம் அவங்களோட ஃபெய்த்தும் அவங்களோட கிரியைகளும் இந்த ஜபமும் மிக்ஸ் ஆகும்போது கர்த்தர் உடனே பதில் கொடுத்துட்றாரு.
ஆனா நம்மளோட லைஃப்ல யோசிச்சு பாருங்களேன், ஒரு ஹாஸ்பிட்டல் போறோம், ஒரு செக்அப் போறோம், எங்கவோ ஒண்ணு சம்திங் நம்ம போகும்போது நெகட்டிவான விஷயத்த சொல்லிட்டாங்கன்னா நம்மள நிறைய பேருக்கு அது மேல ஃபெய்த் ரொம்ப குறைஞ்சிருது. இதுதான் நடக்கிறதுக்கு சாத்தியமே இல்லை. மத்தவங்களுக்கு குழந்தை இல்லைன்னா கர்த்தர் கொடுப்பாரு, ஆண்டவர் உங்களுக்காக செய்வார், எப்படி மாத்துவாருன்னு சொல்லி ஃபெய்த்தா பேசிடுவாங்க. ஆனா அவங்களோட லைஃப்ல ஒரு டாக்டர்ஸ் ரிப்போர்ட்டோ ஏதோ ஒண்ணு சம்திங் வரும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, டாக்டரே சொல்லிட்டாங்க கர்ப்பப்பையிலே இப்படி ஒரு பிரச்சனை, அல்லது என் லைஃப்லேயே இப்படி ஒரு பிரச்சனை, எனக்கு நல்ல மாப்பிளே கிடைக்காதுன்னு எல்லாரும் சொல்லிட்டாங்க, என் லைஃபே முடிஞ்சிருச்சுன்னு சொல்லிட்டாங்க, என் படிப்புக்கு பணம் கிடைக்கவே கிடைக்காது. மத்தவங்களுக்குன்னா ஃபெய்த்தா ஃப்ரெண்டுக்காக ப்ரேயர் பண்ணிடுவாங்க, மத்தவங்களுக்கு செஞ்சிருவாங்க. ஆனா அவங்களுக்குங்கும் போது நெகட்டிவ் ஃபெய்த், ஃபெய்த்தே இல்லாத அவிசுவாசம் நிறைய இருக்கும். இந்த அவிசுவாசம் இருந்துச்சுன்னா ஏசப்பாவால கட்டாயம் கிரியை செய்ய முடியாது. ஸோ இது முதல் காரணம். நம்ம மத்தவங்களுக்கு ஜெபிக்கும் போது அவங்களுக்கு விசுவாசமும் கிரியை இருக்கும். இன்னொன்னு என்ன தெரியுமா, நம்ம மத்தவங்களுக்கு ஜெபிக்கும் போது நமக்குமே விசுவாசம் இருக்கும், என் ஜெபத்தை கர்த்தர் கேட்பாருன்னு ஒரு விசுவாசம் இருக்கும். ரெண்டாவது, அவங்களுக்கு கட்டாயம் ஏசப்பா குணமாக்குவாருன்னு விசுவாசம் இருக்கும். ஆனா நம்ம வீட்லயோ நமக்கோ ஒரு கடன் பிரச்சனையோ ஏதோ ஒரு நெருக்கடியோ இருக்கும்போது நமக்கு நடக்குமா, சூழ்நிலை எல்லாம் நெகட்டிவா இருக்குன்னு நம்ம சுச்சுவேஷன் பார்ப்போம். ஆனா மற்றவங்களுக்கு அப்படி பாக்குறது இல்லை. ஸோ நம்மளோடதுலயுமே நம்மளோட சைட்லயுமே நமக்காக ப்ரேயர் பண்ணும்போதும் பயங்கரமான ஃபெய்த்தோட கிரியை செஞ்சோன்னா அந்த ஜெபம் கட்டாயம் ஏசப்பாவுக்கு பதில் கொடுக்கும். இது மொதல் பாயிண்ட். ஸோ ஃபெய்த்தும் இதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகே, அதுக்கு அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்த்தரே தாமதப்படுத்துவாரு. இதை எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிடுவோம்னு தெரியல. சில ஜெபத்தை கர்த்தரே தாமதப்படுத்துவாரு. ஃபார் எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, இன்னொருத்தவங்களுடைய பெயின் நமக்கு தெரியணுங்கிறதுக்காக தாமதப்படுத்துவாரு. இப்ப நீங்க வந்து ஊழிய பாதையில நடக்கிறீங்க, நீங்க சொன்னீங்க இந்த மாதிரி ஊழியத்துக்கு போறோம் ப்ரேயர் பண்றோம்னு. ஒருத்தவங்க வந்து உங்ககிட்ட ஒரு உதாரணத்துக்கு எனக்கு 2-3 நாளா பல்லு வலி இருக்கு சிஸ்டர், எனக்காக ப்ரேயர் பண்ணுங்கன்னு சொன்னா, பல்லு வலி தானே, சரி ஏசப்பா சரி பண்ணுங்க அப்படின்னு நார்மலா விட்டுருவோம். The same பல்லு வலி உங்களுக்கு இருந்துச்சுன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒரு சிஸ்டர் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன வியாதி சொன்னாலும் சரி ஓகே ஓகே பரவாயில்ல பரவாயில்லன்னு சொல்லிடுவாங்க. ஆனா பல்லு வலின்னு சொல்லிட்டா அது எவ்வளவு கஷ்டம் தெரியுமாக்கா, அந்த பெயினை தாங்கவே முடியாது. உண்மையிலேயே அவங்க ரொம்ப பாவம்னு சொல்லுவாங்க. இன்னொருத்தங்க இருக்காங்க, எங்க கூட டிராவல் வரும்போது சிலர் வாமிட் பண்ணிட்டா மொத ஆளா வந்து ஹெல்ப் பண்ணிடுவாங்க, எங்கேயாவது வேன்லயோ பஸ்லயோ எங்கேயாவது டிராவல் பண்ணும்போது. ஏன் அப்படின்னா அவங்க சொல்லியிருக்காங்க, வாமிட் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும், அது எவ்வளவு பெயின்ஃபுல்னு எனக்கு தெரியும், அந்த டைம் யாராவது கூட இருந்தா நல்லா இருக்குமேன்னு தோணும். நான்லாம் வாமிட் பண்ணும்போது எனக்கு ஹெல்ப் பண்ண யாருமே இல்லை, தனியா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன், அதனால இப்ப யாராவது வாமிட் பண்ணிட்டாங்கன்னா உடனே போய் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணணுங்கிற இருதயம் எனக்கு உண்டு அப்படின்னு. அப்போ சிலர் சில பெயின்ஃபுல் ரூட்ல நடக்கும்போது தான் நமக்கே மத்தவங்க எப்படி கஷ்டப்படுறாங்க, மத்தவங்க எப்படி இந்த பெயினை தாங்குறாங்க, இது எல்லாமே நமக்கு தெரியும். அவங்களுக்காக ப்ரேயர் பண்ணும்போதும் அவங்களுக்காக ஹெல்ப் பண்ணும்போதும் உண்மையான மனதுருக்கம் வரும். இது எவ்வளவு கஷ்டம் ஏசப்பா, இது எவ்வளவு பெயின்ஃபுல் ஏசப்பா, இந்த ரூட்டு கடன் பிரச்சனையை பத்தி தெரியாதவங்க, ரொம்ப வசதியான கோடீஸ்வரங்க, ஒரு ஆளுக்கு 5000 ரூபா கடன் இருக்குன்னு சொன்னா உண்மையிலே அவங்களுக்கு சீரியஸா இருக்காது, ரொம்ப அற்பமா 5000 ரூபா தானே, இதெல்லாம் ஒரு விஷயமா எப்படியாவது செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்டு யூஸ் பண்ணிருக்கலாம் அவங்க.
ஆனா அதுல உண்மையிலே பழக்கப்பட்டவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளவு கஷ்டம், எவ்வளவு பெயின்ஃபுல். ஒரு ஆள் வந்து துட்டு தாங்கன்னு கேட்கும் போது இந்த கடன் பிரச்சனை இல்லை உங்களுக்கு. ஸோ சிலருக்கு சில நேரம் ஆண்டவர் இந்த ரூட்ல நீங்க போனா மட்டும்தான் மத்தவங்களுடைய பெயினை புரிஞ்சுக்கிட முடியும், மத்தவங்களோட கஷ்டம் நமக்கு புரியும் அப்படிங்கிறதுக்காக சில நேரம் ஊழியத்துல அர்ப்பணிச்சவங்களா இருக்கலாம், கர்த்தருக்காக ஓடக்கூடியவங்க, அல்லது சிலர் மூலமா கர்த்தர் மிராக்கிள் செய்யணும்னு யாரெல்லாம் பிளான் வச்சிருக்கிறாரோ அவங்களோட லைஃப்ல சில விஷயம் தாமதமா நடக்கும். அதுக்கு காரணம் கர்த்தர் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணுங்கிறதுக்காக மட்டும்தான். ஓகேவா? ஓகே, மூணாவது என்ன அப்படின்னா, நம்ம நினைச்சதே நடக்காம வேற ஒண்ணு நடக்கிறது. இந்த வேற ஒண்ணு அப்படிங்கிறது நடக்கிறது நிறைய பேரால அக்செப்டே பண்ணிக்கிட முடியாது. கட்டாயம் அவங்க அக்செப்டே பண்ணிக்கிட மாட்டாங்க. நான் கேட்டது இதுதானே கர்த்தர்ட்ட, கர்த்தர் எப்படி எனக்கு வேற கொடுக்கலாம். சிலர் ஏதாவது காலேஜ் கேட்டுட்டு இருப்பாங்க, இந்த காலேஜ்ல இந்த இடத்துல இந்த சீட்டு தான் வேணும் ஏசப்பான்னு சொல்லிட்டு. ஆனா அவங்களுக்கு எதிர்பாராம வேற ஒரு இடத்துல கிடைச்சிரும். சில விஷயத்துல கர்த்தர் இதை தான் செய்யணும், இப்படிதான் செய்யணும், எனக்கு மாத்தவே கூடாது, கர்த்தர் இப்படிதான் செய்யணும்னு பயங்கர ஃபெய்த்தா இருக்கலாம். மேபி அவங்களுக்கு அதுல சேஞ்சஸ் நடக்கலாம். இது எப்போ நடக்கும் அப்படின்னா, அவங்களோட ஃபெய்த்தை ஆண்டவர் டெஸ்ட் பண்றதுக்காக. இப்படி நடக்கவே கூடாது அவங்க லைஃப்ல, இப்படி நடக்கவே நடக்காது. அவங்க பண்ணின ப்ரேயர் எல்லாமே பாசிட்டிவ், எல்லாத்துக்கும்படி கர்த்தர் கட்டாயம் பதில் கொடுத்துருக்கணும். ஆனா வேற நடந்துருச்சே அப்படிங்கிறது எல்லாமே அவங்களோட விசுவாசத்தை சோதிக்கிறதுக்காக. பைபிள் ஒரு வசனம் போட்டிருக்கோம், ஒருத்தருடைய விசுவாசத்தை ஆண்டவர் ஏன் சோதிக்கிறாருன்னா அவங்கள பியூர் கோல்டா மாத்துறதுக்கு. இதுல பெஸ்ட் எக்ஸாம்பிள் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சவர் யோபு. யோசிச்சு பாருங்களேன், அவரை பத்தி போட்டிருக்கோம், அவரோட இன்ட்ரடக்ஷன்ல போட்டிருப்பாங்க. அவர் டெய்லி ப்ரேயர் பண்ணாரு, அவருக்காக மட்டும் இல்ல அவங்க பிள்ளைகளுக்காக. அதுவும் பிள்ளைங்க தெரியாம ஒருவேளை பாவம் செஞ்சிருவாங்களோன்னு பயந்து பிள்ளைங்களுக்காகவும் ப்ரேயர் பண்றாரு. ஏகப்பட்டது எல்லா விஷயத்துலயுமே, பிள்ளைகளுக்காகவா இருக்கலாம், அவருக்காக இருக்கலாம், ப்ரொடெக்ஷன் ப்ரேயர் எல்லாமே சூப்பரா பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு லைஃப்ல அவர் பயங்கர ஃபெய்த்தா நினைச்சுக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் நடக்காம போக சான்ஸ் இல்லை. ஆனா அவருக்கு நடந்துருச்சு, வேற நடந்துருச்சு. அவர் கேட்டது ஒண்ணு கர்த்தர்கிட்ட, ஆனா அதுக்கு மாறா எல்லாமே நடந்துருச்சு. ஆனா யோபுவே அதுல சொல்றாரு, அவர் என்னை புடமிட்டதுக்கு அப்புறம் நான் பொன்னாய் விளங்குவேன் அப்படின்னு, நான் பியூர் கோல்டா மாறிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சோ நம்மளுடைய சில உபத்திரவ பாதை இந்த மாதிரி வேற நம்ம ஜோம் பண்றதுக்கு அகெயின்ஸ்டா நடக்கிறது எல்லாமே நம்மளுடைய ஃபெய்த்தை ஆண்டவருக்கு காட்டும். நம்ம எவ்வளவு கர்த்தர் மேல ஃபெய்த்ஃபுல்லா இருக்கோம் அப்படிங்கிறத கர்த்தர் நமக்கு காட்டுறதா இருக்கலாம். பிசாசுக்கு பாத்தியா அவன் என்ன இருந்தாலும் என்னை விட்டு போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ஃபெய்த்தை மெஷர் பண்றதுக்கு, ஃபெய்த்தை எந்த அளவுக்கு நம்ம கர்த்தருக்கு கொடுக்குறோமோ அதை பொறுத்து தான் கர்த்தர் நம்மளை எவ்வளவு இம்பார்ட்டன்டா கொடுப்பாரு. ஒரு உதாரணத்துக்கு ஆபிரகாம் பாருங்களேன், அவருக்கு ஆண்டவர் சொல்லிட்டாரு வாக்குத்தத்தம் கொடு, உனக்கு நான் இதை செய்வேன்னு சொல்லிட்டாரு. ஆனா சுத்தி ஃபுல்லா நெகட்டிவ். அவர் ஆமா நடக்குது இல்லைன்னு அக்செப்ட் பண்ண உண்மை இல்லை, இவரே வேற ஒண்ணு சூஸ் பண்ணலாமான்னு யோசிக்கும் போது கூட இல்ல உனக்கு இப்படி நடக்காது, நான் சொல்றதுதான் உனக்கு நடக்கும்னு சொல்றாரு. அப்போ எல்லாமே நெகட்டிவ். இவர் கூட வந்தவங்க எல்லாருக்கும் குழந்தை பிறந்துருச்சு, சொந்தக்காரங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, அக்கம் பக்கத்துல எல்லாருக்கும் குழந்தை பிறக்குது. இவர் தான் அந்த கூட்டத்துல தலைவருங்கும் போது இவர்கிட்டயே வந்து நிறைய பேர் ப்ரேயர் பண்ணுங்க, பிளஸ் பண்ணுங்க எல்லாமே சொல்லியிருப்பாங்க. ஆனா எல்லா பெயினையும் தாங்கி இவர் பயங்கர விசுவாசத்துல இருந்தாரு. என்ன அப்படின்னா கர்த்தர் கட்டாயம் செய்வாரு அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவாருன்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளோட லைஃப்ல பாசிட்டிவ் நெகட்டிவ் எது நடந்தாலுமே ஜெபத்துல ப்ரேயர் வர்றதுக்கு பதில் வர்றதுக்கு லேட் ஆகுறது செய்யறது இது எல்லாமே எதை டிபெண்ட் பண்ணியிருக்குன்னா ஃபெய்த்தை டிபெண்ட் பண்ணி மட்டும்தான் இருக்கு. ஃபெய்த்துக்காக, அண்டர்ஸ்டாண்டிங்காக, நம்ம கர்த்தரோட இன்னும் அதிகமா நெருங்குறதுக்காக. சில டெஸ்டிமோனிஸ் நம்ம கேட்டிருப்போம். ஒரு சில பாஸ்டர்ஸ் அவங்க லைஃப்ல இப்படிலாம் எனக்கு நடந்தா நான் கர்த்தரே வேண்டாம்னு ஓடி போயிருப்பேன் அப்படின்னு சிலர் சொல்லி கேட்டிருக்கேன். ஆனா ஒரு சில பாஸ்டர்ஸ், ஒரு சில ஊழியக்காரங்க, ஒரு சில கர்த்தருடைய பிள்ளைகள் தன்னோட லைஃப்ல என்ன நெகட்டிவா நடந்தாலும் அவரை கொன்று போட்டாலும் அவர் மேல நம்பிக்கையா மட்டும்தான் இருப்பேன்னு சொல்லுவாங்க. இந்த ஃபெய்த்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னா கர்த்தர் அவங்கவுங்களுடைய லெவலுக்கு ஏத்த மாதிரி, அவங்கவுங்களுடைய குவாலிட்டிக்கு ஏத்த மாதிரி, அவங்கவுங்கள கர்த்தர் எந்த பாதையில கூட்டிட்டு போக விரும்புகிறாரோ அந்த பாதைக்கு ஏற்றபடிதான் அவருடைய பதில் இருக்குமே தவிர, ஒண்ணு நல்லா தெரிஞ்சுக்கணும். இதுல நினைக்கலாம் இயேசுவை இப்படிலாம் செஞ்சுட்டாருன்னா அவ்வளவுதான் போச்சுன்னு சொல்லிட்டு ஒண்ணுமே இல்லை. கர்த்தர் இடத்துல அன்பா யாராவது இருந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நன்மைக்கு எதுவாக தான் நடக்கும். இதை என்னைக்குமே மனசுல வச்சுக்கோங்க. நான் கர்த்தரை நம்புறேன், நான் கர்த்தரை விசுவாசிக்கிறேன் நீங்க நினைக்கும் போது உங்களுக்கு தீமைக்கு எதுவா எதுவுமே நடக்காது, நன்மைக்கு எதுவா தான் நடக்கும். ஒருவேளை அது தீமை மாதிரி இருந்தா கூட அந்த தீமைகள் எல்லாத்தையும் கர்த்தர் கட்டாயம் நன்மையா மாத்துவாரு. ஓகே, thank you. நீங்க கேட்ட கொஸ்டினுக்கு உங்களுக்கு கட்டாயம் ஆன்சர் கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஃபெய்த் ரொம்ப இம்பார்ட்டன்ட், அதை விட்டுறாதீங்க. கர்த்தருக்காக ஓடுவோம், கர்த்தருக்காக எல்லா காரியத்தையும் செய்வோம். God bless you. Thank you.
மத்தவங்களுக்காக ப்ரேயர் பண்ணும்போது எல்லாத்துக்குமே டக்கு டக்குன்னு ஆன்சர் கிடைக்கும். ஆனா என்னோட ஜெபத்துக்கு மட்டும் ரொம்ப லேட்டாவே பதில் கிடைக்கும், பதிலே கிடைக்குது இல்லைன்னு சொல்லி பதிலே கிடைக்கலங்கிறதுல நினைச்சிட்டு இருக்கிற உங்களோட கேள்விக்கு எல்லாத்துக்குமே இப்ப ஆன்சர் கிடைச்சிருக்கும், counselling கிடைச்சிருக்கும். இதே மாதிரி உங்களுக்கு நிறைய கேள்வி குழப்பத்துல இருந்தீங்க அப்படின்னா உங்களோட கேள்வி எல்லாத்தையும் கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸ்க்ரீன்ல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கும் மெயில் ஐடிக்கும் உங்களோட கேள்விகளை சந்தேகங்களை அனுப்பி வைங்க. கட்டாயம் அடுத்தடுத்த எபிசோட்ல உங்களுக்கான பதில்களை அனுப்பி வைக்கிறோம். அடுத்த வாரம் வேற ஒரு கொஸ்டினோட பார்க்கலாம். பாய்.